அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய தோட்ட வீடியோவை எல்லோரும் பார்த்து நல்ல மாதிரி ஆதரவு தந்திருக்கிறீர்கள். அதே போல் இன்னும் நீங்கள் ஆதரவு தரணும்னு கேட்டு கேட்குறேன். அதை விட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விடுறீங்கள், அதை செய்தீங்கன்னு சொன்னால் எனக்கு நல்லா இருக்கும். அத்தோட இப்போ உங்களுக்கு ஒரு உங்களோட இலகுவாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு ஒரு ச ஒரு சாப்பாடு செய்து காட்ட போகிறேன். என்னென்னு சொன்னால், இப்போ இந்த காலத்தில் வந்து பனங்கிழங்கு பனங்கிழங்கு வந்து எடுக்கலாம். அநேகமாக ஸ்ரீலங்காவிலேயோ எங்களோட கிராமத்துலேயோ இந்த மேடையெல்லாம் போட்டு இப்போ பனங்கிழங்கு பிடுங்குவினோம். ஆனால் அதே மாதிரி நானும் நீங்கள் கடையில் இந்த பனங்கிழங்கு வாங்கினேன். வாங்கி ஒரு பத்து கிழங்கை வாங்கி துவைச்சி வச்சிருக்கிறேன். அதாவது உரல்ல வடிவ அந்த இதுகளை எல்லாம் எடுத்து செய்கிறேன். இப்போ சில பேருக்கு அதை பற்றி எப்படி அவிக்கிறது இதுகள்னு எல்லாம் தெரியாது. உதாரணமாக இப்போ ஒரு கிழங்குன்னு சொன்னால், இப்போ இந்த கிழங்கை நாங்கள் இப்படி அவிய வைப்போம். முதல்ல அந்த வெளித்தோலை எல்லாம் எடுத்து போட்டு அவிய வைப்போம். அவிய வைக்க கொஞ்சம் உப்பும் போட்டு வைப்போம். அப்படி வைக்க நீங்கள் பார்ப்பீங்களா, இது என்ன பதம் என்று சொல்லின்னு சொன்னால், இந்த கிழங்கை இப்படி நாங்கள் அவியக்க அந்த கிழங்கை எடுத்து இப்படி எடுத்து இதை என்ன செய்ய வேணும்னா இப்படி பிரிக்க வேணும். இப்படி பிரித்து பிரித்தோடனே இப்படி வரும். இப்படி வரைக்க இதை சொல்றது பீலியுண்டு பீலியுண்டு. இந்த பீலியிலே அப்படி அந்த பீ இதை எடுத்து இதை இப்படி நசிச்சா இதனால அந்த நசி வர்ற பருவமாக இருக்கணும். அப்போ தான் இந்த கிழங்கு அவிஞ்சின்றதுக்கு அவிஞ்சதை நாங்கள் முடிவுக்கு வரலாம். அப்போ இது இப்போ சில நேரம் தெரியாது, இது இது என்னன்றாலும் சில பிள்ளைகளுக்கு தெரியாது. பீலி உண்மையாக ஏன் இந்த பீலி வந்தேன்னா இதில் இந்த இடைவெளி இருக்குது, ஒரு வாய்க்கால் மாதிரி இருக்குது, அதுக்குள்ள இது இருந்தபடியே தான் பீலி என்று சொல்லிட்டு சொல்கிறது. அப்போ நாங்கள் இப்போ இப்படி எடுத்துட்டு இதை வந்து என்ன செய்ய வேணும்னா, இதில் நிறைய செலிலோஸ் என்று சொல்கிறது, அதாவது நார்த்தன்மை இருக்குது. அந்த நார்த்தன்மையால தான் இது இந்த மலச்சிக்கலை எல்லாம் போக்கும் நல்லது என்று சொல்லிட்டு சொல்கிறோம். அப்போ நாங்கள் இப்படி என்ன செய்ய வேணும்னா, முதலாவது இந்த நுனியை இப்படி எடுக்க அந்த அப்படியே அந்த நார் வரும். இங்கே பாருங்க, இப்படியே நார் வருது. உண்மையாக இது சா அப்படி சாப்பிட்றதால எங்களோட உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டேனேமா. இதில் ஒரு கசப்பு தன்மையும் இருக்கிறபடியா இதை டயபிட்டிக் கூடி நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லுவேன். இப்படி நான் ஒரு பத்து கிழங்கு எடுத்து இதை என்ன செய்து நான் என்று சொல்லிட்டு சொன்னால், இப்படி வடிவா இப்படி எடுத்து போட்டு பிறகு இப்படி சின்ன சின்னனா என்ன செய்கிறேன்னா இப்படி முறிச்சு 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 இப்படி எடுக்கிறது. எடுக்க அந்த பிறகு அந்த நான் இது வெறும் அந்த தும்புகள் வெறும் அந்த தும்புகளை நாங்கள் இப்படி எடுத்துட்டு திருப்பி இப்படி எடுக்க வேணும். எடுக்க இப்படி வரும். இப்படியே எடுத்து எடுத்து தான் நான் ஒரு பத்து கிழங்கு எடுத்து நான் இப்படி உரல்ல துவைச்சி வச்சிருக்கிறேன். அப்போ நீங்கள் எல்லாரும் அந்த உரல்ல துவைச்சி மற்றது இந்த மிக்சியிலே அதில் அடியாமல் இயற்கையாக செய்யுங்க. இப்போ இங்கால இப்போ கிராமத்திலே எப்படி செய்யலாம், மற்றார்கள் இங்கால மிக்சியில் தான் அடிக்க வேணும். அதையும் மிக்சிக்கு என்ன செய்ய வேணும்னு சொன்னால் இப்படி அடித்தா அந்த சில நேரம் அந்த பிளேட் வந்து உடைஞ்சிடும். அதை வந்து இப்படி சின்ன சின்னனா வெட்டி போட்டு இப்படி சின்னனா போடலாம். போட்டு நீங்கள் அடித்து எடுக்கலாம். அப்போ இப்போ அடித்து எடுக்கிறதுக்கு தான் இதுக்கு என்னென்ன நாங்கள் இந்த துவையல் செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் இப்படி உரல்ல துவைச்சி வச்சிருக்கிறார். அப்போ நீங்கள் இப்படி நீங்கள் எடுத்து போட்டு என்ன எல்லாம் சேர்த்து செய்யறதுக்கு சேராது, இப்போ தனித்தனியாக செய்து போட்டு தான். அப்போ இப்படியான இந்த துவையல் செய்யக்க ரெண்டு வகையாக செய்யலாம். ஒன்று இனிப்பாக செய்யலாம், சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பிடக்கூடிய, மற்றது உரைப்பாக செய்யலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் என்று சொல்லிட்டு சொன்னால் இந்த பெரங்கிழங்கு துவைச்சதோட தேங்காய்ப்பூ, உள்ளி உள்ளி மிளகு, உப்பு, சீனி, பச்சை மிளகாய். சரி, அப்போ நான் இது ஒரே நேரத்திலேயே ரெண்டு துவையலையும் முதல் செய்யலாம். என்னன்னு சொல்லின்னு சொன்னால் இந்த ப பனங்கிழங்கு துவைச்சதையும் தேங்காய் பூவையும் சீனியையும் முதல் ஒரு செய்துவேன். அடுத்தது வந்து உரைப்பு, அதை எடுத்து போட்டு உரைப்புக்கு சேர்த்து உங்களை ரெண்டு வகையையும் சேர்த்து காட்டுவேன். இது உண்மையாக நல்லது. இது சா இது எப்பவும் ஏழு ஏழு தலைமுறைக்கும் இது சா சாப்பிட்டால் இது நல்ல நோயற்றி இருக்கலாம் என்று சொல்லிட்டு சொல்லினா உண்மையாக இந்த பனையில் வந்து பிரியோசனங்கள் முப்பதுக்கு மேலே பிரியோசனங்கள் இருக்குது. நிறைய அதில் நான் இப்போ அந்த படத்துலேயே என் ஒரு ஒரு நண்பிகிட்டே இருந்து பெற்ற நான் அந்த மேடை, மற்றது அதில் அந்த ஓலியால் செய்த பூக்கள் அப்படியெல்லாம் எடுத்திருக்கிறேன். அப்போ நீங்கள் அதை பார்த்து அந்த பிரியோசனங்களை எல்லாம் என்னென்னு சொல்லிட்டு அறியுங்கோ. அப்படி இந்த பனையின் பிரியோசனம் மிகவும் உடல் உடலுக்கு சிறந்தது. சரி, சரி அடுத்து இப்போ பாருங்க, நான் துவையல் செய்து காட்ட போகிறேன். ஏற்கனவே நாங்கள் துவைச்சி வச்ச பனங்கிழங்கு இப்படி போட்டுட்டு அடுத்தது தேங்காய் பூ உங்களுக்கு விரும்பின அளவு. நான் கொஞ்சம் கிழங்கு சின்ன பிள்ளைகளுக்குண்டபடியே ஒரு ரெண்டு கரண்டி போடுறேன். அடுத்தது இதுக்கு வந்து கொஞ்சம் சீனி, சரி, அடுத்தது ஒரு பிஞ்ச் உப்பு. சரி, இப்போ உண்மையாக மர உரல் தான் சிறந்தது. நான் இப்படி ஒரு உரல் வேண்டி வச்சிருக்கிறேன். இப்போ இந்த உரல்ல இப்படி துவைச்சி, ஏன்னா நீங்கள் இது உரல்ல துவைச்சிங்களா அப்படின்னு உங்களுக்கு ஒரு யோசனை வரும். பின்ன நான் உரல்லையே துவைச்சி உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, இனிப்பான துவையல் எடுத்து உருட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இதை நாங்கள் அப்புறம் வந்து பிளேண்டியோட அப்படியெல்லாம் குடிக்கலாம். பாருங்க. அடுத்தது நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லின்னு சொன்னால் உரைப்பானது செய்ய போகிறோம். அப்போ இங்கே பாருங்க, பச்சை மிளகாய், அடுத்தது உப்பு, அடுத்தது இங்கே பாருங்க உள்ளி. இதை முதல் நாங்கள் ஒரு சம்பலுக்கு எப்படி சேர்க்கிறோமோ அப்படி சேர்த்துட்டு பிறகு தேங்காய் பூ சேர்த்துட்டு நீங்கள் அந்த ஏற்கனவே நாங்கள் பனங்கிழங்க சேர்த்த துவையில இதுக்குள்ள போடலாம். சரி, நான் இடையிலே ஒன்றை தவறு விட்டுட்டேன். என்னென்னு சொன்னால், இப்போ இனிப்பு துவையலுக்கு வந்து டயபிட்டிஸ் ஆக்களுக்கு வந்து ஸ்வீட்னர் போட்டு செய்து நீங்கள் கொடுக்கலாம். அப்போ அது என்ன சிறந்தது அவைகளுக்கு மட்டும். அப்போ அப்படி சேர்த்து செய்யலாம். அடுத்தது உரைப்பு, அது எல்லோருக்கும் பொருத்தமாக இருக்கும். அப்போ நீங்கள் எல்லாருமே இதை செய்து சுவைத்து பாருங்க. இது ஒரு கால பொருள். திருப்பி அந்த பனங்கிழங்கு கிடையாது, பச்சையாக கிடையாது, அவித்ததோ பச்சையோ அது கிடையாது, அது ஒரு காலத்துக்கு தான். அதுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் கார்த்திகை தொடக்கம் மார்கழி மட்டும் இருக்கும், அட்லீஸ்ட் இல்லாட்டி தை மாதம் கொஞ்சம். அப்போ நீங்கள் எல்லாரும் இதை சேர்த்து செய்து பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க. அதோட இதை எல்லோரும் இதை பார்த்து எனக்கு என் வீடியோக்களை பார்த்து நல்ல மாதிரி கமெண்ட்ஸ் போட்டிருக்கிறீர்கள், அவர்களுக்கு நன்றி. அத்தோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோட இந்த இதை நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.